ஆஹா வசந்தரா, கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தல தொட்டாவாய் சிவக்கும், மச்சான் நானும் மச்சினி நீயும் தொட்டா தூள் பறக்கும். வசந்தரா,
மாமா.
நினைவு சிறகுகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது. இன்பங்களை அளந்தறிய அளந்தறிய முடியுமா?
ஆமா ஆமா
அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படுத்த அகராதி.
ஆஹா
இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே.
ஆஹா ஆமா ஆஹா ஆ
கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தில் கனியாக இருப்பவன் சிவா நான் தானே.
டச் பண்ணாத.
சிவானந்த பேருள்ள உயிர் ஒன்றாக கலக்க கிளை நதியாக பயன்படுவது தூய்மையான காதல் என்றோ.
ஆ
இல்வாழ் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கி உள்ளோம்.
ஆமா
எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனை வீசி சுவைமிக்க தேனருந்து வண்டுக்கு மதுவல் என்பம் மற்றும் பொருட்சுவையாம் கனி என்னும் மகைவேந்தும் பெருமாப்படம் விளங்கும் தமிழாப்பு கலை பயின்று அவை போற்ற நம் மக்கள் அணிநவை செய்துவிட்டால் காதல் கசக்காது கசங்காமல் மனம் வீசும்.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா விடுங்க மாமா.
இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன். இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
மறக்க முடியுமா? சபாஷ்,
போதுங்க.
போதுமா?
ஆமா.
வசந்தா, வந்து விட்டேன், ஆடிவிட்டேன், பாடிவிட்டோம், சந்தோஷம் இருந்து விட்டோம்.
என்ன மாமா? ஆ,
உணவனை கேட்க மறந்தே போய்விட்டேன்.
என்ன கேட்க போற?
அதாவது வசந்தரா, ஐ செல்லம், நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யாரு?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
அவரு
என்னடி இது?
என்னம்மா போறாங்களே, என்ன ஆச்சு தெரியலையா? என்ன பண்ண என்ன பண்ண அப்படியே போ போனே குமரி தள்ளியா?
அதாவது வந்து அடப்பா, அது வந்து அது வந்து வந்து ஐயோ,
ஐயோ என்னம்மா என் தாயே என்னம்மா
அம்மாடே பாருடா,
யாரா யாரா வேணாம் ஏடா என் பொண்டாட்டி முன்னாடி ஏட பிடிக்கிற?
ஓ நான் செத்த குறையே நான் சொல்வேனாடோ
எனக்கு தெரியுமா?
குட்டி
என்னம்மா
நானே சொல்ல போனோம்.
நான் பருப்பு சொல்லுவேனா?
நான் பாப்பா
சொல்லுவானா?
அடே காமியா,
அப்பா ஏனம்மா இது கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது? நீ சொல்லம்மா சொல்லம்மா.
நான் எப்படி சொல்ல வேண்டும்?
வாயல தாம்மா சொல்லணும். உன் சாமாதி எப்படி ஒன்னாலும் சொல்லலாம்.
எதுக்கு அழுவுற இப்போ? ஒண்ணும் புரியல எனக்கு. என்னடா இது?
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்த நாடோ?
காலையில ஒன்பது மணிக்கு ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருக்கிறேன் உள்ளே.
உம்மா தாலி அறுத்து வச்சிருக்கிறேன் உள்ளே.
பரவாயில்ல, நான் வெட்டிக்கல்ல எடுத்து வச்சிடுறேன்.
எனக்கு யாரு இருக்காங்கடோ?
நான் இல்லையாம்மா.
ஆ ஏய்
அதை விடுங்க,
இந்த நாலு மாசம் மாடு
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா போய் உக்காரு.
யாரா வச்சிருந்தா? அப்படி விளக்கமா சொல்லடா. அப்படி
என்ன பாதுகாத்து வச்சிருந்தேடா, பாதுகாவலா
நான் தானம்மா, நான் தானம்மா,
நீ போன நேரம்
நான் தானே ஒட்டிட்டாரா?
என்ன கேட்கறது கேளுடோ.
உன்னை தேவடியான்னு கேட்டாரா?
அப்படி கேட்டா கூடாது, ஒரு கடவுளுக்கு சமமான வார்த்தை.
நான் தானே சொன்னேன் அம்மா.
இன்னைக்கு நான் பெண்ணா பிறந்த இன்னைக்கு எங்க அம்மா போ கொல்லடியோ.
அது உங்க அம்மா பண்ண தப்புமா.
நான் இப்படி மண்ணா பிறந்திருந்தோம்,
ஒரே விட்டு சட்டி மாலை செஞ்சுப்பாங்க, எல்லாம் வாங்கி போய் கருகாம வச்சு தந்துருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தோம்.
நீ ஏன்டா அழுவுற?
அம்மல பாருடோ மலவே,
பார்க்கலாம் தான் பாக்குறேம்மா, பார்க்கலாம் தான் பாக்குறேம்மா.
ஆ
நீ பார்க்க வராதடோ.
அப்ப நானும்
டாய்
அம்மா
நல்லவங்களாம் ஜாவறாங்க, ஜாம எடுக்கிறோம்
அப்ப நீ ஏமா சாவல? சேர் விடு
குட்டி.
குட்டி குட்டின்ற என்னைக்குன்னா பால் குத்துக்கிறியா?
டாய், யாரப்பா
ஆனா என் டீ குத்தா பித்தங்க, அதுக்கு சொல்றேங்க.
அப்படி விளக்கமா சொல்லடா.
ஆ ரொம்ப நேரம் ஆகும்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில எங்கன்னா பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போக போறியா? ஒரு பொங்கல் ஒன்று பார்சல் பண்ணிடணுமா?
ஏண்டா
பட்டு போடன்னு சொன்னேன்.
பட்டு புடவைன்னா கல்யாணத்துக்கு போல.
ஆ
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை அம்மா பார்க்க வந்தேன்.
ஏமா பட்டணத்து எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற எல்லாம் அது ஊருன்னு சொல்ல, கிராமம் பட்டணம் சொல்லப்படாது.
நீ நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்தேன்.
ஏன்னா வந்தவையே போயிடுச்சு அது.
அது ஒன் வே, நோ என்ட்ரி.
போடு பாவி.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி.
முழுவாத கீதா கல்யாணம் ஆகி போச்சா முழுவாத கீதான்னு கேட்டேன்.
ஆ
ஆனால் சத்தியமாக முழுவாத ஆகாது.
ஏன்?
எப்பயுமே ஒரு மாமியார் வீட்டு போனாலும் சந்தோஷமா ஜாலியாக சிரிச்சுங்க கிடக்கணும்.
கண்டிப்பா
அப்போதான் குழந்தை கூட வந்து பிறக்கும்.
உண்மைதான்.
அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, என் வீட்டுக்காரனை பார்த்தா கூட மூஞ்சி, அப்புறம் எங்கள் குழந்தை பிறக்கும். குழந்தை ஜாலியாக சிரிக்கணும் மூஞ்சி.
என் பெரிய பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து ஏனு
டேய் டேய் பாவி.
அம்மால கேக்குறாடு
அம்மா
குட்டி.
டேய், காலு முகத்துக்கு வந்துடா.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனு சின்னவனு
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தேன்.
அம்மா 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 தேவடியா தேவடியா.
டேய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஏமா மருத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிக்கால் செத்துட்டாரான், கெழுப்பிருந்தாரம் கொலிச்சிட்டு வந்துருமா.
ஐயோ இது ஏன் ஐவுதுன்னு தெரியல, அப்படியே குத்திக்கலாமா இருக்குது.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
டேய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய நான் பார்க்க வந்துட்டு
அம்மா அம்மா
என் சின்ன மொண்டாட்டி,
யாருனா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி
ஆ
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டிடோ இன்னைக்கு சீருக்கா வந்து என அம்மால கேக்குறாட.
அம்மா அம்மா
குட்டி இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனு சின்னவனு பெரியவனு
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த சீமைய இன்னைக்கு பார்க்க வந்தேன்.
தேவடியா தேவடியா.
டேய்.
என் தகுதி என்ன இந்த தரேன்னா அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி.
உன் டப்பாசிட் என்ன? மாஞ்சோத்து மகாராணி.
நான் எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவன்.
எந்த குடும்பமா?
என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்கோ.
அவர் ரிவால்வ் தூக்கி காட்டியிருப்பாரு.